கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தேவனுடைய வார்த்தைக்கு துதி கனம் மகிமை உண்டாவதாக. வார்த்தையாகிய தெய்வம் நம்மோடு கூட இடைபடுகிற காலம்தான் இந்த காலம். பிரியமான தேவஜனமே, நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்களை நான் வாசிக்கிறேன், கவனித்து கேளுங்கள்.
ஜெப வேளையாகிய ஒன்பதாம் மணி நேரத்திலே பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்குப் போனார்கள். அப்பொழுது தன் தாயின் வயிற்றிலிருந்து சப்பாணியாய் பிறந்த ஒரு மனுஷனை சுமந்து கொண்டு வந்தார்கள். தேவாலயத்திலே பிரவேசிக்கிறவர்களிடத்தில் பிச்சை கேட்கும்படி நாடோறும் அவனை அலங்கார வாசல் என்னப்பட்ட தேவாலய வாசல் அண்டையிலே வைப்பார்கள்.
பிரியமான தேவஜனமே, இங்கே இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே மூன்றாம் அதிகாரத்தில் ஒரு சம்பவம், ஒரு பலத்த சம்பவம் ஒன்று நடக்கிறது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏறக்குறைய நாற்பது வயது வரைக்கும் சப்பானியா இருந்த ஒருவனை தூக்கி கொண்டு அலங்கார வாசல்ல கொண்டு வைப்பார்கள். அவன் நாடோறும் அந்த தேவாலயத்தில் பிரவேசிகளை பார்த்து பிச்சை கேட்பான். நிறைய பேர் பிச்சை கொடுத்து போனாங்க. ஆனா பேதுரு யோவானும் வரும்பொழுது அவரிடத்துல ஏதாவது கிடைக்கும் என்று சொல்லி எதிர்பார்த்து அவளை நோக்கி பார் கேட்கிறான், எங்களுக்கு ஏதாவது கொடுங்க அப்படின்னு. அதற்கு பேதுரு யோவான் சொல்றாங்க, எங்களை நோக்கி பார், எங்களை நோக்கி பார். எங்களை நோக்கி பாருன்னு என்ன அர்த்தம்? வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை. நீ கேட்கிற இந்த உலக வாழ்க்கைக்குரிய வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை. ஆனால் நீ இத்தனை காலமும் முடவனாயிருந்து மற்றவருடைய உதவியை நாடி மற்றவருடைய தேவையை நாடி வாழ்ந்த உன் வாழ்க்கையில இந்த ரெண்டையும் மாற்றக்கூடிய மாபெரும் சக்தி, மாபெரும் ஆற்றல் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இருக்கிறது என்பதை சொல்லி விளங்க பண்ணி நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் எழுந்து நட என்று சொல்லும் பொழுது அவன் கரங்களை தூக்கி பிடித்த உடனே அவன் எழுந்து நின்று நடந்து துதித்து ஸ்தோத்திரத்தோட தேவாலயத்துக்குள் பிரவேசித்தான். பிரியமான தேவஜனமே, உங்க இடத்துல என்ன இருக்குதுன்னு கேட்டாச்சுன்னா வெள்ளியோ பொன்னோ என்கிட்ட இல்லை. அதான் பேதுரு சொன்னார். இந்த ரெண்டும் இல்லை என்றால் பின்ன உன்னிடத்துல என்ன இருக்குது என்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம், உயிர்த்தெழுந்த நாமம் எனக்குள் இருக்கிறது. அந்த உயிர்த்தெழுந்த நாமத்தை சொல்லும் பொழுது சப்பாணி எழுந்து நடக்கிறான். பெரிய அற்புதம். அந்த எருசலேமே பிரமித்து போயிடுச்சு. பாரு, நாற்பது வருஷமா நடக்க முடியாத ஒரு சப்பானியை அப்போஸ்தலர்கள் எழுப்பிட்டாங்கன்னு சொல்லி ஒரு பெரிய காரியம். அதனால இந்த நாமத்தை குறித்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாங்க.
ஆனால் எல்லாரும் உயிர்த்தெழுதலை குறித்து தான் பேசுறாங்க. காரணம் என்னன்னு கேட்டா, உயிர்த்தெழுந்த வல்லமை அவங்களுக்குள்ள இருந்ததுனால உள்ள இருக்கிறதுன்னு வெளியே வரும். எங்க உள்ள இருக்கிறதானங்க வெளியே வரும். உள்ள இயேசு உயிரோடு இருக்கிறார், உயிரோடு இருக்கான்னு சொல்லி பாருங்க, உங்க வாழ்க்கை மாறும், பேச்சு மாறும், பார்வை மாறும், சிந்தை மாறும், நடை உடைகள் பாவனைகள் எல்லாம் மாறும். காரணம், உயிர்த்தெழுந்த ஆண்டவர் உள்ளே இருக்கிறார். இதைத்தான் யோபு சொன்னா, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். நாம சொல்லணும், என் ஆண்டவர் என்னை ஆட்கொண்ட இயேசு உயிரோடு இருக்கிறார். சொல்லுவோமா? எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சொல்லுவோங்க, இயேசு உயிரோடு இருக்கிறார். நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த அன்பு பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான மன மகிழ்ச்சியான நல்ல கால வேளையில என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார் என்கிற வார்த்தையை ஆதி திருச்சபையில சொல்லி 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 வாழ்ந்தது போல இந்த பிறவி சப்பானி எழுப்பின பொழுது ஒரு பெரிய மாற்றம், இயேசுவின் நாமத்தில் எழுந்து நடந்தான் என்கிற ஒரு பெரிய சந்தோஷம். இன்றைக்கும் இயேசுவின் நாமத்தை சொல்லும் பொழுது எல்லா கிரியைகளும் அடங்கத்தக்கதாக எல்லா நாமத்திற்கும் மேல நாமத்தை தந்திருக்கிறபடினால் ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க, நன்மை கிருபையும் தரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.